செபுலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரை எண்ணாமல் மரணத்துக்கு துணிந்து நின்றார்கள்.
ஆமேன். செபுலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையிலே தங்கள் உயிரை எண்ணாமல் யுத்தத்துக்கு துணிந்து, மரணத்துக்கு துணிந்து நின்றார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒரு எஸ்தர் சொன்னாலே, நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொன்னாலே, அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவரே, நான் உங்களை, நீர் என்னை ஆசீர்வதிக்காமல் உம்மை நான் போக விடவே மாட்டேன், போக விடவே மாட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, குடும்பத்துக்காக நம்ம யுத்தம் பண்ணி ஜெபிக்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்லுகிறார். நெகேமியா சொல்லுகிறார், நீங்கள் உங்களுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப இன்னைக்கு நம்ம ரொம்ப ரிலாக்ஸ்டா இருந்துட்டு இருக்கோமே, சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கோமே, இந்த கானானிய ஆவிகள் நம்மை ஒடுக்கி கொண்டிருக்கிறதே, நம்முடைய குடும்பத்தை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதே, எதற்கு எதனால இந்த பிரச்சனைன்னு தெரிஞ்சு கூட அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர நம்மால முடியலையே, உலக ஆசா பாசங்களிலிருந்து வெளியே வர முடியலையே. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிற காரியம், செபுலோன் நப்தலி போல மரணத்தை பத்தி கவலைப்படாமல் நீங்கள் துணிந்து எழும்புவீர்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு ஆரம்ப நாட்கள்ல தாவீது அந்த கோலியாத்தை பார்த்த பொழுது ஆசையாய் போய் யுத்தம் பண்ணினான், ஆசையாய் போய் போராடுனா. இவனை விடமாட்டேன், இவன் என்னுடைய ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கிறானே, இவனை விடமாட்டேன் என்று சொல்லி யுத்தம் பண்ணினான். ஆனா பலப்பட்ட பிறகு யுத்தத்துக்கு போகிற காலம் வந்த பொழுது அவன் எங்க போய் உட்கார்ந்திருந்தான்? அரண்மனையில உப்பரிகையில உலாத்தி கொண்டிருந்தான். பாவம் உள்ள வந்தது. யுத்தத்துக்கு போகிற காலத்துல நீங்களும் நானும் என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? யுத்தம் பண்ண வேண்டிய நேரத்துல, மரணத்துக்கு துணிஞ்சு எழும்ப வேண்டிய நேரத்துல நீங்களும் நானும் என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? யாராவது ஒருவர் ஜெபிக்க மாட்டாங்களா? பாஸ்டர் ஜெபிக்க மாட்டாரா? யாராவது ஜெபிக்கிற சுவிசேஷகர்கள் ஜெபிக்க மாட்டாங்களா? இல்ல, நீங்க ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஆமே. நீங்க போராடணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் போராடி ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து ஒரு ஜெபிக்கிற ஒரு சேனையை கர்த்தர் எழுப்ப போகிறார். ஆமே. குடும்பத்துக்காக, தேசத்துக்காக, சபைக்காக, பட்டணத்துக்காக, வாலிபர்களுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, சாத்தானின் கிரியைகளை அழிக்கிற ஒரு சேனையை கர்த்தர் இங்கிருந்து எதிர்பார்க்கிறார். ஆமே.
ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யுத்தத்துக்கு செபுலோன், நப்தலி, தெபோராள், பாராக் எல்லாரும் எழுந்து போனாங்க, எழுந்து போனாங்க. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? வானத்திலிருந்து யுத்தம் உண்டானது. ஆமே. இவங்களா யுத்தம் பண்ணாங்க சிசராவோட? இல்ல. கானானியரோட இவங்களா யுத்தம் பண்ணாங்க? இல்ல. எழுந்துதான் நின்றாங்க. ஆனால் கர்த்தர் வானத்திலிருந்து யுத்தத்தை உண்டாக்கினார். நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, நட்சத்திரங்கள் தங்கள் அவயவங்களில் இருந்து யுத்தம் பண்ணினது, சிசராவோட யுத்தம் பண்ணினது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிசரா யுத்தம் பண்ணி கொண்டிருந்த நேரத்துல நட்சத்திரங்கள் எப்படி யுத்தம் பண்ணினதா, திடீரென்று அங்க ஒரு மழையை உண்டாக்கி அந்த இடத்தை சேற்றாக்கி அந்த குதிரையின் எல்லா கால்களும் எங்க போயிடுச்சு? சேற்றுல சிக்கி கொண்டது. அது நிமித்தம் ரதம் ஓட முடியாமல் இவன் இறங்கி கால்நடையாய் ஓடினா. அவன் யாகேல் வீட்டுக்குள்ள போனா அங்க ஒரு பெண் ஜாக்கிரதையாய் விழிப்போடு கையில கூடார ஆணியோடு சுத்தியலோடு இருந்தா அடித்து போட்டாள். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும். அன்னைக்கு மோசே கையை உயர்த்தினான், அவ்வளவுதான். கர்த்தர் இங்க யுத்தம் பண்ண அமலேக்கியரோடு கர்த்தர் யுத்தம் பண்ணினார். இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இன்னைக்கு எழும்பிருங்க. எல்லா தூசியை உதறிவிட்டு, ஏசப்பா எதற்காக என்னை பிடித்தீரோ அதற்காக தொடர என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நீ எழும்பும் பொழுது கர்த்தர் வானத்திலிருந்து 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 உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக, நம்முடைய திருச்சபைக்காக, நம்முடைய தேசத்துக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் தான். ஆனா ஜெபிப்பதற்கு ஒரு ஆளை கர்த்தர் தேடுகிறார். உங்கள் குடும்பத்துக்காக ஜெபிக்க உங்களை தேடுகிறார்.